அருந்ததி, மகளே,
அருந்ததி
நீங்க யாரு?
நீங்க
யாரா?
நான் இந்த வீட்டு முதலாளி வினோத்தோட மாமா நாரு.
நான் தான் அவருக்கு மாமி. யாரு நீ?
நீ யாரு?
யாரு?
என் பேர் கீதா, நான் அவரோட மனைவி.
ஆ
அடே டே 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 டே, நீ தான் என் பொண்ணோட சக்காலத்தியாளா? ஏண்டி என் பொண்ண நீ கொடுமைப்படுத்துறியா?
ஐயோ, இந்த வீட்டுல அருந்ததிக்கு எந்த குறையும் இல்லம்மா. அப்பா, அப்பா, அப்பா.
ஆ ஆ அது அத்தான். அப்பா நான் இங்க இருக்கேன்.
ஐயோ, சௌந்தரிய தேவதையான என் மகளுக்கு கண்ணை கெடுத்துட்டானே அந்த கடவுளே.
நான் ஏன் வெளியே கட்டணும்? பசுமாட்டை உள்ள கட்டணும், செருப்பை வெளியே விடணும், கொடைய உள்ள வைக்கணும். இந்த வீட்டுல எல்லாமே தலைகீழ நடக்குதே.
இவன் வேலை
வீட்டு டிரைவர்
வெளியே இருக்க வேண்டியவன்
உள்ள இருக்கான்.
இங்க பாருங்க, நான் டிரைவர் மட்டும் இல்ல, இந்த வீட்டு பிஏ. டிரைவர் வெளியே இருப்பாரு, பிஏ உள்ள இருப்பாரு. புரியல? Double role.
அம்மா, இவங்கெல்லாம் யாரு? இவங்களா சின்னம்மாவோட அப்பா அம்மா. வணக்கம் சொல்லுப்பா.
இவங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, முகமுடி கொள்ளக்காரங்க மாதிரி இருக்கு.
பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
வேண்டாங்க, சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம பேசிட்டான். அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க.
ஏன் அவனுக்கு வாய் இல்லையா? அது போட்டு மாப்பிள, நாங்க எங்க தங்குறது எங்க திங்கிறது?
எல்லாம் நம்ம வீட்டுலதான்.
எங்களுக்கு ஏஜிலே இருந்துதான் பழக்கம்.
ஏஜியா?
அதான் இந்த குளு குளுன்னு இருக்குமே.
ஓஹோ.
நீங்க என் ரூம்லயே தங்கலாம். கிருஷ்ணா.
அம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமா, இவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் என் ரூம்ல எல்லா வசதியும் பண்ணி கொடு.
வாங்க ஐயா, வாங்கம்மா.
ஸ்டாப், மரியாதையே கிடையாதா? பொட்டியை தூக்கியா? வாங்க ஐயா, வாங்க அம்மா.
வாங்க, மாடிக்கு போலாம்.
மாடி இல்லையா? லிப்ட் கிடையாதா?
அது நம்ம வீட்ல இருக்கு.
அதை தூக்கிட்டு வர முடியாது நம்மால.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
ஜோதி ஸ்வரூபனே, நீதி நிலை நாட்டும் என் சுவாமியே ஐயப்பனே, உன் மகனின் பிழை பொறுத்து ஒரு நொடியில் மன்னித்து குரல் தந்த மணிகண்டனே. கற்பூரம் ஜொலிக்குதையா, அதில் என் கர்வங்கள் மறைந்ததையா. கற்பூரம் ஜொலிக்குதையா, அதில் என் கர்வங்கள் மறைந்ததையா. பொற்பாதம் கண்டேனையா, அதில் நான் புது வாழ்வு கொண்டேனையா. ஐயா ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா. ஐயா ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா. இருமுடிகள் எனது சுமை, உலகம் எல்லாமும் உனது சுமை. இருமுடிகள் எனது சுமை, உலகம் எல்லாமும் உனது சுமை. ஐயப்பா உன் சுமையில் நானோர் அணுவினிலோர் அணுவையா. ஐயப்பா உன் சுமையில் நானோர் அணுவினிலோர் அணுவையா. ஐயா ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. கற்பூரம் ஜொலிக்குதையா, அதில் என் கர்வங்கள் மறைந்ததையா.
தேங்காய்கள் உடையுமிடம் அதுவே தீவினைகள் சிதறுமிடம். தேங்காய்கள் உடையுமிடம் அதுவே தீவினைகள் சிதறுமிடம். நீங்காத தவத்தினிலே சுவாமி நீ அமர்ந்த நல்ல இடம். நீங்காத தவத்தினிலே சுவாமி நீ அமர்ந்த நல்ல இடம். ஐயா ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயா ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
மூக்க தூக்கு, இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதுதான்.
பாப்பா, இந்த வீட்டுக்கு வந்து ஐயப்பா ஐயப்பான்னு சொல்லி சைவமா சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு.
ஆமா,
அதனாலதான் முனியாண்டி விலாசே கொண்டாந்துட்டேன் நானு.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நீங்க இந்த முனியாண்டி விலாஸ்ல இருந்து மூளை வாங்கிட்டு வந்துருக்க கூடாது.
மூளையா இத சாப்பிடுவா, வேணும்னா வரவழைப்போம்.
என்ன இது?
என்ன
உங்களுக்கு எல்லாம் மூணு மூணு, எனக்கு மட்டும் ரெண்டு தானா? எந்த இதுல தானே நீங்க சாப்பிடுறீங்க?
ஏய் தயவு செய்து பேசாதீ, நாங்க தானே உன்னை பெத்தோம்.
பெத்தா
பெத்தாவது தொத்தாவது பேசாம சாப்பிட்டு தொலை.
அதெல்லாம் முடியாது. ஒரு மீன் ஒரு முட்டை நான் எடுத்துக்குவேன்.
நான் தர மாட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய் நீ எப்பட வந்தீங்க?
வந்து கட்டில கடையில விழுந்துருச்சு, தேடி எடுத்துட்டு வரேன்.
மணிகண்டா மணிகண்டா, இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் இதை சாப்பிட்றேன்டா, அம்மாட்ட போய் சொல்லிடாதடா.
அதுலையா சித்தி, ரெண்டு துண்டு நாலு துண்டுன்னு கரெக்டா என்ன சொல்றியே? அப்படின்னா உனக்கு கண்ணு நல்லா தெரியுதுன்னு தானே அர்த்தம்.
தெரியாதுன்னு யார் சொன்னா? ஐயோ
கட்டாதீங்க சித்தி, இவ்வளவு நாளா கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கியா?
ஐயோ அப்பா,
இரு இரு, அம்மா கிட்ட போய் சொல்றேன்.
மணிகண்டா மணிகண்டா, சொல்லாதடா சொல்லாதடா மணிகண்டா, தங்கம் இல்ல.
ஐயோ பாப்பா, இவனை வெளியில விட்டா நம்மள மாட்டி விட்டுருவான்.
நீங்க விடுங்க, அவனை மாட்ட விதத்துல நான் மாட்டுறேன். சொல்லியா? இருடா உன்னை நான் உன்னை நான் என்ன பண்றேன் பாரு. உன்னை கொன்னுடுறேன் கொன்னுடுறேன் உன்னை.
ஏன் அவனை அடிக்கிறீங்க?
அடிக்கிறதா? இவன் செஞ்ச காரியத்துக்கு கொலை பண்ணாலும் பாவம் இல்லை. இந்த வயசுல பணப்பொட்டிய திறந்து பணத்தை திருடுறான் பிள்ளையாவது பிசாசு.
போன வாரம் பாப்பாவோட தங்க கொலுசை திருடி வித்து கோன் ஐஸ் வாங்கி தின்னுட்டான்.
மாப்பிளே வந்துட்டீங்களா? மாப்பிளே, உங்க புள்ள செஞ்ச காரியத்தை கேட்டீங்களா? இந்த வயசுல, இந்த சின்ன வயசுல பணப்பொட்டிய திறந்தது எங்க கண்ணால பார்த்தோம். இப்படி இருந்தா இந்த புள்ள உருப்படுமா? யார் வலையில மண்ணள்ளி போட போது எனக்கே தெரியல.
இல்ல, ஒரு காலம் என் புள்ள அப்படி செய்ய மாட்டான். என்னங்க, நாம பெத்த பிள்ளைய பத்தி இப்படி அபாண்டமா பேசுறாங்களே, ஏன் சும்மா நிக்கிறீங்க?
டேய், என்னடா நடந்துச்சு? மறைக்காம உண்மையை சொல்லணும்.
இல்லப்பா, இவங்க சொல்றதெல்லாம் பொய். ஐயப்பன் சத்தியமா நடந்த உண்மையை சொல்லிடுறேன். சின்னம்மா குருடி மாதிரி நடிக்கிறாங்க, அவங்களுக்கு கண்ணு நல்லா தெரியும்.
அடி பாவி!
வெளுத்துருச்சு, சாயம் வெளுத்துருச்சு. பல நாள் திருடு ஒரு நாள் அம்புடுவான். டேய் தீனரச்சகா, நீங்க உன் பொண்டாட்டியும் உன் மகனும் சேர்ந்து எங்க சீதாமருவோட பறிக்க பாக்குறீங்க.
ராஜு, என்ன சொல்ற?
ஆமாமா, இந்த ஆறாம் தேதி இருக்காளே,
ஆறாம் தேதி நாங்க ஊர்ல இல்லையே.
உன் மக பேரு என்னையா?
அருந்தது.
அந்த தேதி ஒரு நாடக நடிகை. ஐயா கெடுத்த குருட்டு பொண்ணு இது இல்ல, அது எனக்கு நல்லா தெரியும். இது ஐயாவோட கிரிமினல் செட்டப்.
ஐயோ மாப்பிள்ள, இந்த கார் ஓட்டுறவன் என்னென்னமோ வளர்றானே, முதல்ல அவன் வாயில போடுங்க.
என்னடா குடிச்சிட்டு உளற?
அடிக்காதீங்க, நான் குடிக்காம இருந்தா தான் உளருவேன், குடிச்சிட்டா உண்மையெல்லாம் சொல்லுவேன்னு உங்களுக்கு தெரியும்ல.
புருஷன்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டிய காலம் வரும். போங்க போங்க, எல்லாரும் வெளியே போங்க. நில்லுங்க. எதுக்காக என்ன அழைச்சிட்டு வந்திருக்கீங்க?
சத்தம் போடக்கூடாது. இனிமே நீ இருக்க வேண்டிய இடம் இதுதான்.
அப்படின்னா இப்ப என்ன பைத்தியம்னு பட்டம் கட்ட பாக்குறீங்களா?
வா, கமான் வா.
என்ன விடுங்க, நான் பைத்தியம் இல்ல. என்ன விடுங்க, இந்த வர மாட்டேன்.
டாக்டர், டாக்டர், இவ என் ஒய்ஃப், கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ்.
நோ டாக்டர், இவர் சொல்றதெல்லாம் பொய். நான் பைத்தியம் இல்ல. I am not mad.
பாத்தீங்களா?
நோ, விடுங்க. இந்த அப்பாவை கொண்டு போய் ஸ்பெஷல் வார்டுல அட்மிட் பண்ணுங்க. இது உங்களுக்கு நியாயமா இருக்கா?
கொண்டு போங்க.
நான் பைத்தியமா? விடுங்க.
பத்திரமா பத்திரமா.
Please take your seat.
ரொம்ப முத்தி போயிடுச்சுல்ல? என்னடா இது? எந்த லாண்டரியில வாங்கினேன்?
எதுவும் பேசக்கூடாது. இப்ப நான் சாதாரண சர்வெண்ட் கிடையாது, மீடியேட்டர். ஐயப்ப சிலை விற்கிறதுக்காக ஒரு பயங்கரமான பார்ட்டி குட்டி வந்திருக்கேன்.
அப்படியா? Very good. எங்க இருக்காங்க?
ஹலோ, கமீன். இவர்தான் எங்க பால்.
Hello, I'm Anjit.
ம்,
He's my partner, Janardhan.
Please sit down.
Thank you.
I am Raju.
எங்களுக்கு வெளிநாடு பூராவும் பிசினஸ் கான்டாக்ட் உண்டு. புராதன சிலைகளை கடத்தி வெளிநாட்டுல வியாபாரம் செய்யற ஒன் ஆஃப் the leading கம்பெனியோட பார்ட்னர்ஸ் நாங்க.
ம், வெரி குட். என்கிட்ட இருக்கிறது ரொம்ப வேல்யூபிள் ஸ்டாச்சு, ஐம்பொன்னால செய்யப்பட்ட ஐயப்ப சிலை.
மிஸ்டர் ராஜு எல்லா டீடைல்ஸும் சொன்னார்.
ம், எனக்கு பேரம் முடிஞ்ச உடனே ஃபுல் செட்டில்மெண்டா கேஷ் வேணும்.
அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆனா நாங்க சிலையை பார்த்து திருப்தி படணுமே.
ஷூர், வாங்க காட்டுறேன்.
இது சுத்தமான பஞ்சலோக விக்கிரகம்.
Ah, exquisite. Wow, beautiful. I like it very much. ஆ, என்ன விலை கேட்குறீங்க?
ஆ, சிக்ஸ் லேக்ஸ், ஆறு லட்சம்.
ஆ, இதுல ஃபைவ் லேக்ஸ் இருக்கு. ஓகே.
ஓ ஓகே, சிலையை போய் எடுத்துக்கிறீங்க.
சிலை எங்கே இருக்கட்டும், வெளியில போலீஸ் நடமாட்டம் இருக்கு. நாளைக்கு நாங்க வந்து எடுத்துக்கிறோம்.
ஷூர்.
பாய்.
ராஜு, பொட்டியை எடுத்துட்டு வா. இதை எடுத்து பேக் பண்ணு.
எங்க சாமிய பெட்டியில மூடலாமா?
பூஜை பண்ற வரைக்கும் தான்டா சாமி, வித்தத்துக்கு அப்புறம் வெறும் விக்கிரகம் தான்.
ஏங்க உங்க கையால எடுத்து வச்சிருங்களேன்.
அடிச்சு எடுத்து வைடா.
ஏன் முதலாளி, எனக்கு ஒரு டவுட்டு. நம்ம வீட்டு சிலையை நம்ம வைக்கும், இவங்க எடுத்துட்டு போக ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க?
பஞ்சலோக விக்கிரகம்னா தேசத்தோட சொத்து. அதை விற்கிறது சட்டவிரோதமான காரியம். அதுலயும் வெளிநாட்டுக்கு விற்கிறதுனா பயங்கரமான தேச துரோகம். அதனாலதான் இதெல்லாம் ரகசியமா செய்யறோம். சீக்கிரம் பேக் பண்ணு.
ஐயப்பா, இந்த தப்பு பண்றது நான் இல்ல, என்னை மன்னிச்சுக்க.
அப்பா, சாமியை விக்கிறியா? இரு இரு, அம்மாட்ட சொல்றேன்.
டேய், உன்னை விட்டா விவரடா நீ சொல்றதுக்கு. போடா. டேய் குட்டி பிசாசு, இந்த ரூமை விட்டு வெளியே வந்த உன் காலை உடைச்சிருவேன். என்ன திரு திரு முழிச்ச? உன் மூஞ்சி முடியும். Hello doctor, good morning.
Mister Vinod, உங்க மனைவிக்கு மனநிலை சரியா தான் இருக்கு. அவங்களுக்கு பைத்தியம்னு என்னால உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. உடனே உங்களை கூட்டிட்டு போங்க. இல்ல போலீஸுக்கு ரிப்போர்ட் பண்ண வேண்டிய நிலைமை வரும்.
டாக்டர் டாக்டர், உங்க கை ரொம்ப சுத்தமா இருக்கு, வச்சுங்க.
மிஸ்டர் வினோத், இது என்ன லஞ்சமா? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. தயவு செய்து எடுத்துட்டு போங்க. வந்து இதெல்லாம்
என்னோட அன்பளிப்பு, not made in India.
அவ்வளவு ஃபாரினா? மிஸ்டர் வினோத், நான் என்ன சொல்றேன்னா,
ஆ ஆ நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எழுதி கொடுத்தா போதும். இந்தாங்க, பேனா மேட் இன் இந்தியா.
வரட்டுமா?